பார்த்துட்டு இருந்தீங்க?
சின்ன வயசுல இருந்தே கனவு தான்ப்பா எனக்கு வாகனம் வாங்கி சொந்தமா பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி.
ம்.
நமக்கு வாகனத்தை வாங்குறதுக்கு சின்ன அமௌண்ட்னு சேர்த்தாலும் அதுக்கேற்ற இப்போதைக்கு காலத்துக்கு முதர்ந்த காலத்துல வாங்கலாம். சொன்ன இப் இப்போ வாங்க இயலாது.
இப்போ வந்து வாங்கினா கஷ்டம்.
ஸ்ரீலங்கால மட்டும்தான் ஆட்டோ வந்து ஒரு ஆட்டோ மேக்சிமம் இருபது லட்சம் ரூபா, புது ஆட்டோ இருபது லட்சம்.
ம், இப்போ வந்து புது ஆட்டோ வந்து இருபது லட்சம் கேஷ்.
ஸ்ரீலங்காலையும் ஆட்டோ இருபது லட்சம். அதுல என்ன இருக்குது சொல்லுங்க பார்த்தா? தனிக்கிற இரும்பு தங்கம் விலை கூடணும். இது வாகனம் வந்து இப்போ மேக்சிமம் இருபது லட்சத்துக்கு முதல் இருந்துச்சு வந்து மஹேந்திரா நோரி கெப்பும் அது இது. இப்போ மஹேந்திரா நொரியை நான் ஐம்பது லட்சம் நாற்பது லட்சத்துக்கு போகுது. பதினாலு பன்னெண்டு லட்சம் போகுது. அது லீசிங் போட்டா இருபது இருபத்தி ரெண்டு லட்சம் முடியுது. நான் எந்த வருஷத்துல கட்டி முடிப்பேன்? ஒரே வாகனம் வச்சு இருந்த வாழ்க்கையில முன்னேற முடியுமா?
ம்.
இலங்கையில பிறந்ததுக்கு வேற ஒரு நாட்டு பிறந்திருக்கலாமே யோசிக்கிறேன்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான வீடியோ, அதாவது வழமையான வீடியோவை விட ஒரு சின்ன ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், ஏன்னா இலங்கையில் வந்து வாகனங்களோட விலை வந்து எவ்வளோ வந்து கூடுதலாக இருக்குது. இந்த வரி விதிப்பு அதால் வந்து டபுள் மடங்கு, அதாவது ஏற்கனவே இருந்த வாகனங்களோட விலையை விட இந்த நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்து மூன்று மடங்காக இந்த வாகன விலை வந்து கூடியிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து பாதிப்பு இருக்குது. அதாவது இந்த வாகனங்கள் ஓட்டுறவங்களுக்கு, இந்த வாகனத்தையே நம்பி தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பாதிப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு நபரை தாண்டி சந்திக்க போகிறோம். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலஞ்சு வருடமாக வந்து வாகனம் வாங்குற ஒரு கனவோடு இருக்கிற அந்த நபர் இப்போ வந்து வரி விதிப்பால் வாகனங்கள் வாங்க முடியாமல் இருக்காரு. ஸோ இப்போ அவரை தான் பார்க்க போகிறோம், அவரோட தான் பேச போகிறோம். வாங்க அவர் சந்திச்சுட்டு பேசலாம். வாங்க வினோத்ராஜ். ஒரு வாகன கனவோடு இருக்கிற ஒரு இளைஞர் வந்து இவர் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மூணு வருடமாக வந்து ஒருத்தவங்களுக்கு கீழே தான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதாவது இன்னொருத்தண்ட வாகனத்தை தான் வந்து ஓட்டிகிட்டு இருக்காரு. ஸோ இவரும் வந்து சொந்தமாக வாகனம் வாங்கி அவருக்கும் ஓட்டணும்னு பல நாள் கனவுகள் இருக்கு. ஸோ இந்த வாகன இந்த வரி விதிப்பால வந்து அவர் வந்து பல பல கஷ்டங்களோட இருக்காரு. ஸோ அவர் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஏற்கனவே இருந்ததை விட இந்த வாகனம் வந்து அதிகமாக வந்து வரி விதிச்சிருக்காங்க என்ன.
ஓ
ஸோ அதனால நீங்க என்னென்ன வந்து எதிர்கொண்டீங்க, என்னென்ன பாதிப்புகளை வந்து எதிர்கொண்டீங்க?
வாகன டிரைவரா வந்து இப்போ ஏற்கனவே மருத்துவ கீழே தான் நம்ம வேலை செஞ்சு கொண்டிருக்கோம். நாலஞ்சு வருஷமா வருஷ கணக்கெல்லாம் ஒருத்தனு கீழே டிரைவரா ஓடிக்கிட்டு இருந்தா கொடுக்குற வருமானம் இப்போதைக்கு கட்டுப்படி ஆகாது. சாதாரண ஒரு டிரைவருக்கு மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் அப்படியே ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சம்பளம் போயிட்டு கொண்டிருக்குது. நம்ம சொந்தமா ஒரு வாகனத்தை வாங்கலாம் பார்த்தா பழைய வாகனமே பயங்கர விலையா இருக்குது. அந்த பழைய வாகனத்துல என்னத்தான் இருக்குது? அந்த இரு நாலு இரும்பு தான் இருக்குது. அந்த இரும்பா இருந்தாலும் ஒரு குறைச்சி கொடுத்தா தான் நம்ம மக்களுக்கு வாழலாம். ஆசியா நாடு உலக நாட்டிலேயே இலங்கையில தான் வாகனம் அதிகபட்ச விலை கூட.
ம், அதுதான் உண்மைதான்.
அப்படி எந்த ஒரு நாட்டிலையும் இல்லை நான் வாகன விலை கூட இல்லையே.
எல்லாத்தையும் மலிவா தான் இருக்குது. தங்கத்தை விட வாகனம் தான் விலை கூட நினைக்கிறேன்.
இப்போ பழைய வாகனத்துக்கும் இப்போ அதே விலையாக தான் இருக்கு. இப்போ அந்த புது வாகனத்துக்கும் பெருசாக வித்தியாசம் உண்டது இல்லையே. ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் வச்சிருந்தா ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
இவர் வித்தியாசம். ஒரு வாகனத்து வா வாகனம் நம்பி பொழைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. என்ன நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமா வாகனம் ஓட்டி கொண்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் இப்போ எத்தனை வருஷமா நீங்கள் வாகனம் ஓட்டுறீங்க? அஞ்சு வருஷமா ஓட்டுறீங்க. ஒருத்தவங்க கீழே தான் ஓட்டிட்டு இருக்கீங்க.
ஒருத்தனை கீழே தான் வாகனம் ஓட்டி கொண்டு இருக்கிறேன். என்ன மாதிரி எத்தனை இளைஞர்களுக்கு வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஆசையா இருக்கும். வாகனம் வாகனம் நம்பி தொழில் செய்யறவங்க.
சரி, உங்களை எத்தனை நாள் இந்த வாகனம் சொந்தமா வாகனம் வாங்கணும்னு எத்தனை நாளா நீங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க?
சின்ன வயசுல இருந்து கனவு தான்ப்பா எனக்கு வாகனம் வாங்கி சொந்தமா பிசினஸ் பண்ணணும்னு சொல்லி.
ம்
நமக்கு வாகனத்தை வாங்குறதுக்கு சின்ன அமௌண்ட் சேர்த்தாலும் அதுக்கேத்த இப்போதைக்கு காலத்துக்கு முதர்ந்த காலத்துல வாங்கலாம். சொன்ன இப் இப்ப வாங்க இயலாது.
இப்போ வந்து வாங்கினா கஷ்டம்.
அந்த இப்ப அரசாங்கம் வந்து ஒரு ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும். பணக்காரனுக்கு சல்லிக்காரனுக்கு நினைச்ச கோடியா இருந்தாலும் சரி, ரெண்டு அவுடியா இருந்தாலும் எவ்வளவு கோடியா இருந்தாலும் வாங்க முடியும். ஒரு ஏழை சாதாரண
சாதாரண ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ இலங்கையில வந்து வாகனம் வாங்குறன்றது ஒரு பெரிய ஒரு கனவு தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ அதாவது நீங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் வாகனம் வாங்குறதுக்கு, அதாவது ஒரு செகண்ட் ஹேண்ட் வா ஒரு ஒரு கார் வாங்கணும்னு சொன்னா, ஒரு சாதாரண கண்டிஷன்ல உள்ள கார் வாங்கணும்னு சொன்னா ஒரு இலங்கை பேர் மாதிரி ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இருந்தாலே சாதாரண கார் வந்து வாங்கலாம், அதாவது வெளிநாடுகள்ல. ஆனா பார்த்தோம்னு சொன்னா இலங்கை போன்ற நாடுகள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சாதாரணமா ஒரு நார்மல் கார் வாங்குறேன்னு சொன்னாலே அது அது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு பணக்காரங்களுக்கு மட்டும்தான் அது வந்து சாத்தியமானது ஒன்று. இந்த ஏழை மக்களுக்கு, அது சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு சாத்தியமற்ற ஒன்று தான் இப்பத்தி இந்த வாகன இந்த வாகன வரி விதிப்பு. பழைய வாகனங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதே விலை தான், புது வாகனங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதே விலை தான். இப்போ வந்து பெருசாக வந்து வித்தியாசம்ன்றது ஒன்றுமே இல்லை. இப்போ பழைய வாகனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் புது வாகனங்களுக்கு வித்தியாசமா இருக்கு. அதால வந்து நிறைய பேரோட கனவு வந்து சிதைஞ்சிருக்கு. அதுல ஒரு ஆள் தான் இவரும். இவர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நாலஞ்சு வருஷமா வந்து டிரைவிங் செஞ்சுட்டு இருக்காரு இன்னொருத்தவங்களை. பல வருடங்களா வந்து இவருக்கும் வாகனம் சொந்தமா வாங்கி ஓட்டணும்ன்ற பெரிய ஒரு கனவு இருந்துச்சு. இப்பயும் அது வந்து ஒரு கனவா தான் இருக்கு, இல்லை அது வந்து இப்ப நிறைவேற்ற மாதிரி தெரியல. அதனால
இந்த வீடியோ பண்றதுக்கு வந்து காரணம் என்னன்னா, இந்த மாதிரி இளைஞர்களுக்கு பாதிச்சிருக்காங்க தானே. அந்த பாதிச்சுன்னு இது வாகன விலை குறையணும், இப்படியே இருக்கக்கூடாது. இந்த வாகன விலை ஸ்ரீலங்கால மட்டும்தானே ஆட்டோ வந்து ஒரு ஆட்டோ மேக்சிமம் இருபது லட்சம் ரூபா, புது ஆட்டோ இருபது லட்சம்.
இப்போ வந்து புது ஆட்டோ வந்து இருபது லட்சம் இப்போ கேஷ்
ஸ்ரீலங்கால ஏன் ஆட்டோ இருபது லட்சம்? அதுல என்ன இருக்குது?
நம்பி தான் நிறைய பேர் இருக்காங்க. என்ன இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு முப்பது வீதமான மக்கள் வந்து வாகன தொழில் தான் கூட, பஸ், ஆட்டோ, டாக்ஸி அது இதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா வாகனத்தை நம்பி அவங்களோட குடும்பத்தை வந்து ரன் பண்ற அந்த ஆட்கள் வந்து இலங்கையில வந்து முப்பது வீதம் நாற்பது வீதத்துக்கு மேல இருப்பாங்க.
எப்படி இருந்தாங்கன்னா சாதாரணமா பிசினஸ் மேன் வந்து வாகனத்தை பண்ண அவனுக்கு இஷ்யூ இல்லை.
ஸோ
சாதாரண ஒரு மனுஷனுக்கு வாகனம் வந்து முக்கியம். ஒரு ஏழை ஃபேமிலிக்கு வந்து ஒரு சா ஆட்டோ ஓடி உழைக்கிற பொடின்னு இருக்கான், பிக்மில பைக் ஓடி ஓடி உழைக்கிற பொடியும் இருக்கான். பைக்கு வாங்குறதுக்கு கூட சிலவங்களுக்கு வசதி இல்லாம இருக்கு. ஏன் ஆட்டோ பைக் எல்லாம் நயமா இல்லை. இப்ப தங்கத்துக்கு சமமாயிருச்சு வாகன விலை. இது தங்கம் கூடிய இருக்குது.
தங்கத்தோட கூட விலையா இருக்கு வாகனத்தோட விலை.
ஆட்டோ வந்து வாகனமெல்லாம் விலை குறைஞ்சு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆஹ் ஒரு சாதாரண மனுஷனுக்கு வாழ்றதுக்குள்ள இப்ப முடிய கஷ்டமா இருக்கு. வாகனம் வந்து விலை குறையணும் சொல்லி நம்ம கேட்கிறோம், ஆனா நம்மளால செய்ய முடியாது. சொல்லுங்க பாப்பா, நம்மளோட பேச்சு எதுவுமே மேலிடத்துக்கு எடுபடாது. எலெக்ஷன் கேட்கறதுல அது குறைப்பாங்க இது குறைப்பாங்க சொல்லுவாங்க. ஆனா ஆட்டோ வாகனம் விலை இந்த ஸ்ரீலங்கால குறைப்படாது.
இல்லையே இப்போ இல்லையே இப்போ அரசாங்கம் இப்போ ஆட்சிக்கு வரும்போது வந்து சொன்னது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனத்தோட வந்து விலை வந்து நல்லா வந்து குறைப்பணும். அதாவது அந்த அந்த விட்ஸ் கார் கூட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்துக்கெல்லாம் கொடுப்பேன்னு தான் இந்த அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோட பெறுமதி இப்போ ஒரு கோடி கிட்ட வருது, எண்பத்தொம்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் சரியான விலை. விலைன்னு சொன்னால் ஒரு சாதாரண மக்களால் வந்து அந்த வாகனம் வாங்குறன்றது சரியான ஒரு ஒரு கனவாக தான் இருக்குது. இன்னுமே ஒரு இதாக தான் இருக்குது. ஒரு ஒரு சிடி ஹண்ட்ரட் பைக் கூட வாங்கிக்கல, அது நாலு லட்சம் ஆறு லட்சம் எட்டு லட்சம். இப்போ ஒரு வெப்சைட் பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் அப்படி போகுது. ஒரு ஆட்டோ இருபது லட்சம். கார் எல்லாமே ஒரு சுசுகி வந்து ஆல்டோ காரே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது லட்சம். ஐம்பது லட்சத்துக்கு யாராச்சும் சுசுகி ஆல்டோ வாங்கி மா ஓட்டுவாங்களா? முதல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுசுகி எல்லாம் ஒரு ஒரு பதிமூணு லட்சம் அப்படி தான் போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வாகனம் விலை விலை கூட. இதனால் வந்து சாதாரண மக்கள் வாங்குறதுன்றது ஒரு கடினமான விலை. இந்த அரசாங்கம் வந்து ஒரு வாகனத்தோட விலையில வந்து இப்போ குறைச்சி கொடுப்பாங்கன்னு சொன்னால் சாதாரண மக்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நீங்கள் அரசாங்கத்தை பற்றி என்ன சொல்கிறீங்க இந்த வாகன விதிக்கு? இப்போ
அரசாங்கம் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு இளைஞனா இருந்தா அவன் அந்த இளைஞனை வந்து பொறுப்புங்க நயமா இருக்கும். தாயை பார்க்கணும், தங்கச்சி செய்யணும், கல்யாணம் கட்டி வைக்கணும், அந்த மாதிரி எவ்வளவு பொறுப்புங்க இருக்கு. ஒரு இளைஞன் வாழ்க்கை முன்னேறினா வாகன விலை குறைஞ்சு ஆகும். வாகனம் வந்து க நம்பி இருக்கிறவங்களுக்கு வந்து வாகன விலை குறையணும்.
இந்த வாகனத்தை வந்து நம்பி இருக்கிற இளைஞர்களுக்கு வாகனத்து விலை வந்து நல்லது.
இப்ப படிச்ச பொடியனுக்கு பிஸ் படிச்ச தொழில் கிடைக்கும். படிக்காத பொடியனுங்களுக்கு வாகனத்தை ஏதோ நம்ம நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாகனத்தை பிஸ்னஸ் பண்றதுக்கோ ஆயிரம் ஆயிரம் ஓடுறதுக்கோ ஏதாச்சும் ஒன்று எடுக்கிறதுக்குன்னு வாகனம் முடியாது.
ஏதோ ஒன்று செஞ்சு ம்
ஏன்னா இப்போ பழைய வாகனமே இப்போ சாதாரணமா ஆட்டோ மொதல் இருந்துச்சுன்னா மேக்சிமம் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா கட்டினாலும் ஆட்டோ எடுக்கலாம். இப்போ டூ ஸ்டோக் எவ்வளவு போகுது? கியூ நம்பர் டூ பத்து லட்சம் போகுதான்.
இந்த விலையில வாங்குறன்ற கஷ்டம் தானே.
அந்த வரத்துக்கு ஸ்ரீலங்கால வந்து சம்பளம் கூட்டி இருக்கணுமே.
ம்
அரசாங்கத்துக்கு சம்பளம், அரசாங்க வேலை செய்யறாங்களுக்கு சம்பளம் கூட்டி வேலை இல்லை, சாதாரணமா வேலை செய்யறாங்களுக்கு சம்பளம் கூட்டணுமே.
சாதாரண மக்களை கூட்டம்
அந்த மாதிரி சம்பளம் இல்லை எங்களுக்கு இல்லையே.
அதான் அதான்
அரசாங்க வேலைக்கு சாதாரண ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா எடுக்கிறாங்க. சாதாரண நாள் கூலி தொழில் செய்யறவங்களுக்கு சம்பளம் கூடலையே, அதே வேலை தான் சம்பளம் தான். அவங்களுக்கு ஒரு ரூல்ஸு, நான் ஏழை மக்களுக்கு வந்து இன்னும் அடுமையா தான் போகணும். இது என்னன்னா இந்த உலகத்துக்கு ஸ்ரீலங்கால மட்டும்தான் இந்த மாதிரி வாகன வீழ்ச்சி கூடி போய் கிடக்கு.
இவ்வளோ விலை
எந்த ஆசியா கண்டத்துல நீங்க எந்த நாட்டை எடுத்தாலும்
வாகனங்கள் ஓகே. இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் சரியான விலை குறைவு. மூன்று லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சத்துக்குலாம் சாதாரணமாக ஒரு வாகனம் வாங்கலாம். ஆனால் இலங்கையில் மட்டும்தான் அப்படி. ஆனால் என்ன வந்து இப்போ அதுக்கேற்ற மாதிரி இலங்கையில் வந்து வருமானம் இருந்து இவ்வளோ விலைக்கு விற்றா அது வந்து ஏற்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா இலங்கையில் வந்து வருமானமும் அந்த அளவுக்கு இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் மாதம் ஒரு எண்பதாயிரம் எண்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் எடுக்கிறவங்க இருக்காங்க. மாதம் முப்பத்தையாயிரம் சம்பளம் எடுக்கிறவங்க இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க அந்த எத்தனை நாளைக்கு தான் ஒரு கனவாகவே இந்த வாகன கனவாகவே இருக்கிறது. இந்த அரசாங்கம் வந்து ஒரு சின்ன ஒரு முடிவு ஒன்று எடுக்கலாம். இந்த வரி விதிப்பை வந்து குறைக்கலாம். ஏன்னா வாகனத்துக்கு விலையும் கூட்டியிருக்காங்க, அது வேற. அடுத்து வந்து ப்ளஸ் வந்து டெக்ஸும் கூட்டியிருக்காங்க. இப்போ வந்து வாகனத்துக்கு விலையும் கூட்டி டெக்ஸும் கூட்டினா எவ்வளோ பாதிப்புன்னு பாருங்க. இதால் பாதிக்கப்படுறது வந்து மக்கள் தான். ஆனால் அந்த மக்கள்லாம் இப்போல்லாம் வா இப்போ வந்து வாகனங்கள் வாங்குவாங்கன்னு எனக்குன்றது தெரியாது. இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் விலை கூட்டி விற்றாலும் ஒரு பணக்காரால மட்டும்தான் வாகனங்கள் வாங்கி ஓட்ட முடியும். இலங்கையில் சாதாரண மக்களால் வந்து முடியாது. இப்போ இவரை போல் ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அஞ்சாறு வருஷமாக வந்து ஒரு வாகன கனவோடே இருக்காரு. வாகனம் வந்து இப்போ இறக்குமதி செய்வாங்க, இறக்குமதி செஞ்சால் விலையெல்லாம் இப்போ ரொம்ப நல்லா குறையும்னு இருந்தாங்க. அந்த வாகனம் இறக்குமதி செஞ்சும் அதை விட டபுள் மடங்காக விற்றோன்னா இப்போ அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் மாதிரி தான்.
பாருங்க, நான் வந்து ஒரு வீடியோவா சொல்ல சொல்றேன், என்ன மாதிரி இளைஞனுங்க எத்தனை பேர் பாதிச்சிருப்பாங்க, என்ன மாதிரி இளைஞனுங்க சரிஞ்சு போயிட்டு வேதனையோட நாங்க எல்லாரும் நினைச்சோம் கொரோனா பஸ் தான் ஓட்டி கொண்டு இருக்கேன்.
ம், அது வந்து உண்மைதான். நீங்கள் இப்போ எப்படி பஸ் ஓட்டுறீங்களா? நீங்கள் பஸ்ஸா?
இப்ப நான் நினைச்சேன் வாகனம் வந்து இறக்குமதி செஞ்சா ஸ்ரீலங்கா வாகன விலை குறைவுன்னு நினைச்சேன்.
ம். ஒரு ஆட்டோ வாங்கி ஓட்டலாம் சொந்தமா.
ஆட்டான ஓட்டணும் என்ன ஓட்டணும். இப்ப அதுக்குள்ள முடியாம இல்லையா இருக்குது. வாகனம் வந்து இப்ப மேக்சிமம் இருபது லட்சத்துக்கு முதல் இருந்துச்சு வந்து மஹேந்திரா நோரி கெப்பும் அது இருந்துச்சு. இப்ப மஹேந்திரா நோரியே நான் ஐம்பது லட்சம் நாற்பது லட்சத்துக்கு போகுதுன்னா மகேந்திரா கெப்பு உண்டு.
மகேந்திரா. அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அஞ்சு வருஷமா வந்து பஸ் ஓட்டிட்டு இருக்காரு. அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து ஓட்டிட்டு இருக்காரு. ஸோ அவர் அவரால் முடிஞ்சது சொந்தமாக சொந்தமாக ஒரு ஒரு ஆட்டோவாவது வாங்கி ஓட்டுவோம், ஒரு அந்த கனவு கூட அவரால் வந்து முடியாமல் இருக்கிறது தான் அந்த அவரோட அந்த ஃபீலிங் வந்து அதுதான். சரி, நம்ம பஸ் தான் நம்மளால் வாங்க முடியலை, நம்ம மற்றவங்களுக்கு இருந்து வேலை செய்கிறோம், சொந்தமாக ஒரு ஒரு ஆட்டோவாவது வாங்கினாலும் நம்ம சொந்தமாக ஒரு தொழில் செய்யலாம், யாருக்கும் அடிமை இல்லாமல். அது வாங்குறது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோட பெறும் வந்து இருபது லட்சம். இருபது லட்சத்துக்கு யாராலையும் போய் வாங்க இயலாது தானே ஆட்டோ. சாதாரணமாக ஒரு மக்களால் வாங்க இயலாது, பணம் படைத்தவர்கள் வாங்குவாங்க. ஸோ நார்மலாக வந்து வருமானம் வரவங்க வந்து வாங்க இயலாது.
நான் எலெக்ஷன் அண்டு மட்டும் சொல்லுவாங்க குறைப்போன்னு சொல்லு, ஆட்சிக்கு வர்றதுக்கு எல்லா நாடகமும் ஆடுவாங்க அரசாங்கம்.
ஆட்சிக்கு வாரத்துக்கு முதல் சொல்லுவாங்க. ம்.
ஆனா எந்த அரசாங்கத்தை நான் குத்தம் சொல்லி கதைக்கல, நான் எந்த ஆட்சிக்கும் எந்த கட்சிக்கும் சம்பந்தம் சொல்லி நான் கதைக்கல.
ஆட்சி முடிஞ்சோடனே அவ்வளோதான்.
வாக்கு கொடுத்து அதே மாதிரி செய்யணும். ஆட்சி நம் ஆட்சி
இல்லை, இப்போ ஆட்சிக்கு வரமோ சொன்னாங்களே, விட்ஸ் கார் வந்து பன்னெண்டு லட்சத்துக்கு கொடுப்பான்னு சொன்னா, விட்ஸ் காரோட இப்போ இப்போதைய பெறுமதி வந்து எண்பத்தொன்பது லட்சம், தொண்ணூறு லட்சம், வட்டி கிட்டி எல்லாம் சேர்த்து லீசிங் பெறுமதி எல்லாம் சேர்த்து ஒரு கோடி.
ஒரு சாதாரண மனுஷனுக்கு வாழ்றதுக்கு உதவி செய்யணும்.
சாதாரண க ம்
அரசாங்கம் சொல்றது அதுதானே. இப்ப நாங்க டாக்ஸி கட்டுறோம், நாங்க எல்லா வரையும் கட்டுறோம் தானே.
ம்
அரசாங்கத்து டாக்ஸி எல்லாத்துக்கும் கட்ட வேண்டியதெல்லாம் கட்டுறோம். எங்ககிட்ட இருந்து எடுக்க வேண்டியதை சம்பூர்ணத்தை எடுக்கலாம். எடுத்த ஒரு சாதாரண மனுஷங்க எப்படி வாழ முடியும்?
அது உண்மைதான்.
இப்ப அதனால தான் ஊருக்குள்ள வந்து சமுர்த்தி இருந்துச்சு.
சமத்தி இப்போ இருக்குது தானே.
சமுர்த்தினா எங்களுக்கெல்லாம் இப்போ வெட்டுப்பட்டு ஏன்னா சமுர்த்தி இருந்துச்சு.
ம்.
சமுர்த்தினா இப்போ ஆக அரசாங்கம் டல்லாக எங்க சமுர்த்திலாம் வெட்டுப்பட்டு. இப்ப எது காரணம் என்ன? அரசாங்கம் தான் எங்களுக்கு சொல்லணும். ஏன் அரசாங்கம் எலெக்ஷனை கண்டு மட்டும் வீட்டை தேடி வராங்களே, அப்ப எங்களோட கஷ்ட துன்பத்துக்கு வந்து செய்யலதா?
ஆட்சிக்கு வரும்போது எல்லாம் சொல்கிறாங்க, உங்களோட பொருட்களை விலை குறைப்போம், உங்களோட வருமானத்தை உயர்த்தி தருவோம், உங்களை வேலை வாய்ப்பு கொடுப்போம். ஒன்றும் கொடுத்து எதுவுமே இல்லையே,
வார்த்தை சொன்னா வார்த்தைப்படி நடக்கும். ஒரு சாதாரண ஆட்டோக்கு வந்து இருபது லட்சம் என்ன? அது சரி நீங்க சொல்லுவீங்க, ஆட்டோவுக்கு இருபது லட்சம் பெருமதி என்ன அந்த ஆட்டோவில் இருக்கு? தங்கம் இருக்கா?
ஒன்றுமே இல்லையே. ஆட்டோ ஃபர்ஸ்ட் வந்து
தங்கத்தால ஃபிட் பண்ணிருக்க அந்த ஆட்டோவுக்கு ஏன் அவ்வளவு வாகனம் வீழ்ச்சி? தங்கத்தை விட பெருமைப்பா.
இலங்கை வந்து வருமானத்தை கூட்டுறதுக்கு, நாட்டுக்கு வந்து வருமானத்தை வந்து சேர்க்கறதுக்காக இந்த மாதிரி வாகனங்கள்ல விலை ஏற்றுறாங்க.
நாட்டுக்கு வருமானம் கூட்டுறதை விட மக்கள் சாவுறாங்களே, பஞ்சத்துல சாவுறாங்களே, அவன் நல்லா இருந்தா தான் இப்ப நாடு. இப்ப அந்த ஆட்களே இல்லாம ஆட்சி செஞ்சு என்ன செய்ய போற?
ம், அது என்ன உண்மைதான்.
ஆஹ் சும்மா தனி ஒருத்தனா அந்த ஆட்சி செஞ்ச வேலை இல்லையே. நாட்டுக்கு முக்கிய மக்கள். மக்கள் வளர்ச்சியா இருந்தா தான் நாடு முன்னேறும். இளைஞர் வளர்ப்ப வா வாழ வேண்டிய இளைஞர் இருக்காங்க தானே, அவங்க வந்து வாழணும். அவங்களுக்கு கஷ்டங்கள் இப்ப ஒரு சின்ன சாதாரண ஒரு இந்த மாதிரி எடுத்துக்கொண்டா, நான் ஒரு சின்ன இப்போதைக்கு ஒரு ஆட்டோ வாங்குவேன். சாதாரணமா சொல்லலாம், விலை குறைஞ்சுன்னா ஆட்டோ வாங்கியிருப்பேன். இப்ப இந்த மாதிரி இளைஞர் ஒரு ஆட்டோ ஏதாச்சும் ஒரு ஐடியா வந்து நாட்கள் செய்யறது ஒரு பிசினஸ் அப்படி பண்ணாதான் அரசாங்கத்துக்கு வரி கூடும், எங்களை இன்டர் டேக்ஸ் அப்படியே வரி கூடும். இப்ப எங்களால தொழில் செய்ய கஷ்டமா இருக்கு தானே.
வரி விதிப்பால இந்த இந்த வருமானம் வருமானம் குறைவால.
வரி விதிப்பான ஒருத்தனுக்கு இல்லை தான் நம்ம வேலை செய்யணும். சிலவங்களுக்கு படிக்கிறது சூழ்நிலை இருக்கும், படிப்பாங்க, அம்மா அப்பா இருக்கும் படிப்பாங்க.
ம்.
சிலவங்களுக்கு யாருமே இருக்க மாட்டேன், இந்த மாதிரி போனா அப்பா இல்ல, அந்த மாதிரி கஷ்டங்கள் நேரமா துன்பங்கள் இருக்கு, படிக்கிறதுக்கு வசதி இல்லை, ஏதோ தகுதிக்கு ஏத்த மாதிரி படிச்சுட்டு ஏதோ ஒரு நமக்கு மு- அறிவுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிசினஸ் ஏதாவது ஒரு தொழில் என்ன செய்யலாம் பார்த்தா முடிய மாட்டேங்குது. ஏன்னா அரசாங்கம் விட மாட்டேங்குது. அரசாங்கம் மக்களை அடக்கி வச்சிருக்குது.
எதுவுமே செய்ய இல்லாம இருக்கு. இந்த வரி விதிப்பு, இந்த வருமானம் குறைவு, வேலை வாய்ப்பு இல்லாம.
வா- வாகனம் இப்படி தானேப்பா படிச்சு படிக்காதவனுக்கு முக்கியம் வந்து வாகனத்தை நம்பி தான் பிழைக்கிறான். சொல்லுங்க,
இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னு சொன்னா அதான் சொல்றேனே, இப்போ வந்து
பிசினஸ் எல்லாத்துக்கும் பண்ண கஷ்டம். பிசினஸ் சாதாரணமா இல்ல, மனுஷன் சொன்ன எல்லாத்துக்கும் பிசினஸ் நாலேஜ் இல்லை. இப்ப பிசினஸ் பண்றதுன்னா
ஒரு வாகனத்தை வாங்கி சொந்தமாக வந்து தொழில் செஞ்சு அதுல இருந்து முன்னேற தான் பார்க்குறாங்க நிறைய பேர்.
ஆஹ் ஆரம்பம் வாகனம் தான் முக்கியம். ஒரு அட்லீஸ்ட் ஒரு பிசினஸ் பண்றதா இருந்தாலும் வாகனம் வேணுமே.
ஒரு ஆட்டோவாவது வேணும்.
அவர் ஒரு என்னாச்சும் கொஞ்சமா எடுத்து ஒரு பிசினஸ் போறதா இருந்தா வாகனம் வேணும். ஒரு ஆட்ல பைக் ஆசே வேணும். இப்போ புஷ் பைஸ்கள் நாற்பதாயிரம் அறுபதாயிரம் எந்த காலத்துல போனிச்சு?
ஒரு சைக்கிள் வந்து பன்னெண்டாயிரம், பதிமூவாயிரம், எட்டாயிரம் வித்த சைக்கிள் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு சொன்னா இப்போ நாடு வந்து எவ்வளோ வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு பாருங்க.
அரசாங்க கடன் வாங்கினதுக்கு நாங்களா காரணம்? எங்கட கேட்ட அரசாங்கம் கடன் வாங்கினுச்சு.
ஆஹ் அப்ப எங்கட டாக்ஸி வெட்டுறாங்க, எல்லாமே வரி எல்லாமே கூட்டி வச்சிருக்காங்க. அரசாங்கம் நமக்கு தேவையில்லை, நமக்கு வாகனம் விலை குறைக்கணும்.
வாகனத்தை இப்போ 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 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரோட வேண்டுகோள் வந்து வாகனத்தோட விலை வந்து கொஞ்சம் குறையணும். அதாவது இந்த வட்டி, இந்த டெக்ஸு
பழைய இருந்த மாதிரி வந்தாலே எங்களுக்கு போதும்.
அதெல்லாம் வந்து குறைஞ்சாதான் ஒரு சாதாரணமாக சொந்தமாக ஒரு வாகனத்தை வாங்கி ஒரு தொழில் செய்கிற அளவுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணுன்றது தான் இவரோட வந்து கோரிக்கை.
பாருங்க, நான் பெட்ரோல் நான் வந்து சாதாரண டிரைவிங் தொழில் செய்யற நேரத்துல டீசல் அடிச்சேன் வந்து நூத்தி ஏழு ரூபாய்க்கு என்னமா அடிச்சேன். இப்ப டி இப்ப டீசல் பெட்ரோல் எவ்வளவு?
பெட்ரோல்லாம் விலை கூட தானே இப்போ.
ஒரு மனுஷனா வாழ முடிய மாட்டேங்குது. இது வந்து நம்ம ஆட்பா பண்ணாலும் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறான். ஏன் எலெக்ஷனை மட்டும் எங்கிட்ட வாரீங்க? எலெக்ஷன் உங்களோட இதை பார்க்கலாம் தானே. எங்களுக்கு சா அடிப்படை தேவையை செஞ்சு கொடுக்கலாட்டு ஒரு சா
அரசாங்கத்துக்கு என்ன ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்க? முக்கியமான உங்களோட கோரிக்கை என்னது?
அரசாங்கம் கோரிக்கை வைக்கிறேன்னா, நீ தங்கத்தை வேணா விலை கூட்டிக்க, எங்க எங்களுக்கு வந்து
வாகனத்துல விலையை குறைச்சா சரி,
வாகன விலை குறைக்கணும். எங்களம்மா இளைஞர்களுக்கு வாகன கட்டணம்
வாகனத்தை நம்பி உள்ளவங்களுக்கு வாகனத்தை விலையை குறைச்சா தான் அதுல வந்து அவங்க சுய தொழில் செஞ்சு முன்னேறலாம்.
வாழ்க்கையில முன்னேறலப்பா. ஏன்னா எங்களுக்கு சொந்தமா பிசினஸ் பண்றதுக்குள்ள இன்கம் காணாது. ஒருத்தனுக்கு கீழே எவ்வளவு நாளா தான் வேலை செய்யறான். அவன் கூப்பிடுற டைம்ல ஓடணும். அப்படி ஓடினாலும் சம்பளம் ஏத்தி தர மாட்டேங்கிறான். தானே
இப்ப சொந்தமா செஞ்சா இதெல்லாம் வந்து காட்டாது. என்ன
சொந்தமா செஞ்சா நம்ம நினைச்ச டைம் ஓடலாம். ஒரு ஐயாயிரம் வருமானம் வந்தாலும் அது நமக்கு தானே.
நம்மளுக்கு அது வருமானத்தை அடிக்கலாமே.
ஓ அவன் நினைச்சனுவான். அப்படி இல்லை, ஒரு டிரைவரா இருந்தா அவன் நினைச்ச நேரத்துல போக சொல்லுவான். எத்தனை நாள் படுத்திருந்த நேரத்துல இரவுல இருந்து தூக்கத்துல இருந்தா போல கால் பண்ணா போயிட்டு தான் ஆகணும்.
ம்,
இல்லாத சொல்ல இல்லை, இல்லாட்டி நமக்கு வேலை தர மாட்டாங்க.
அது உண்மைதான்.
நம்மளோட கஷ்டம் யாருக்கு சொல்லி விளங்காது, கடவுளுக்கு தெரியும்.
இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா இவரோட கோரிக்கை வந்து இதுதான். அரசாங்கம் வந்து இந்த வாகனத்தோட வரியை வந்து குறைக்கணும், சொந்தமாகவும் தொழில் செய்யணும், அவர் குடும்பத்தை முன்னேற்றணும். மற்றவங்களுக்கு வந்து அடிமையாக வேலை செய்கிறத விட இந்த வாகனங்களை விலையை குறைச்சி இந்த இளைஞருக்கு, அவர் இவரை போன்ற இளைஞர்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும் தான் ஒரு கோரிக்கை.
அதுக்கு வாகனம் இறக்குமதி செஞ்சிருக்கீங்க, விலையை குறைச்சா எங்களுக்கு அது போகுது.
விலையை குறைங்க,
சாதாரணமா ஒரு மிடில் கிளாஸுக்கு ஒரு வாகனம் வாங்குற என்ன மாதிரி இளைஞர்களுக்கு விலை குறைக்கத்தான் வேணும். ஏன்னா பழைய இருந்த விலைக்கு வந்து எங்களுக்கு வேணும் லேசி தானே, ஈஸியா இருக்கும்.
ஈஸி தான் இருக்கும்.
இப்ப பாருங்க, லீசிங் போடக்குள்ள கஷ்டமா இருக்கு. சாதாரண பதினாலு இருபது லட்சம் பதினாலு லட்சம் ஒரு ஏபிடிக்கு ஒரு வாகனம் வாங்குறீங்க சொல்லுங்க.
இப்போ ஆட்டோ இப்போ ஆட்டோ வந்து இருபது லட்சம் ரூபா வாங்குறேன்னு சொன்னால் அஞ்சு லட்சம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்ல ஏபிடி வாகனம் ஒரு வாகனம் எடுக்கிறான்னா, ஆட்டோ ஒன்று எடுக்கிறான்னா பதினாலு பன்னெண்டு லட்சம் போகுது. அது லீசிங் போட்டா இருபது இருபத்தி ரெண்டு லட்சம் முடியுது. நான் எந்த வருஷத்துல கட்டி முடிப்பேன்? ஒரே வாகனம் வச்சு இருந்த வாழ்க்கையில முன்னேற முடியுமா?
ம், அது உண்மைதான்.
எனக்கு ஆட்டோ மட்டும் கனவா? எவ்வளவு வேலைங்க இருக்கு படிப்படிக்கு. மனுஷன் இலங்கையில பிறந்ததுக்கு வேற ஒரு நாட்டு பிறந்திருக்கலாமே யோசிக்கிறேன்.